கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். கிருபை என்பது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நாம் அடிக்கடி சொல்லுவோம். ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சுன்னா, என்னப்பா எப்படி இருக்கீங்க, நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் கர்த்தருடைய கிருபை சார், அந்த கிருபை என்னை பாதுகாத்தது அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானே? அப்போ ஒரு இறைச்சி பதனிடும் ஒரு தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையில் ஸ்டீபன் என்கிறவர் ஒரு மேனேஜராக இருந்தார். அவர் தினந்தோறும் அவர் போகும்போது அந்த கேட் கீப்பர், அந்த வாட்ச்மேன் வந்து எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லுவார். ஆனால் ஒருத்தன் கூட அந்த வாட்ச்மேனுக்கு திருப்பி குட் மார்னிங் சொல்லவே மாட்டான். ரொம்ப அற்பமாக நினைப்பானுங்க. ஆனால் அந்த ஸ்டீஃபன் மாத்திரம் அந்த வாட்ச்மேன் குட் மார்னிங் சொல்லும்போது காலையில் குட் மார்னிங் அப்படிம்பார். அப்புறம் ஈவினிங் ரிட்டர்னில் போகும்போது குட் ஈவினிங் வாட்ச்மேன், எப்படி இருக்கீங்க அப்படிம்பார். அந்த வாட்ச்மேன் என்ன சார், குட் ஈவினிங் சார் அப்படிம்பார். ஸோ அந்த தாழ்மை பாருங்கள், அந்த ஸ்டீஃபன்ட்ட இருந்த தாழ்மை, அந்த தாழ்மை என்ன ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது பாருங்கள். ஒரு நாள் வந்து அந்த ஃப்ரீசரில் வந்து ப்ராப்ளம் ஏ ஏற்பட்டுருச்சு. சாயந்தரம் ஆஃபீஸை விட்டு போகும்போது அந்த ஃப்ரீசரை பார்த்து லொட லொடன்னு சத்தம் கேட்டுச்சு. அதை ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பொழுது போயிடுச்சு. திடீர்னு எல்லாருமே டோர் லாக் ஆகிடுச்சு. யாரோ டோரை வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவர் சரி பண்ணிகிட்டு இருக்கிறார். உடனே அது வந்து இறைச்சி பதனிடும் தொழிற்சாலை இல்லைங்களா, அங்கே எப்பொழுதுமே ஏசி, அதாவது பனிக்கட்டி வச்சுருப்பாங்க. அதில் இவருடைய சரீரம் எல்லாமே அப்படியே சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சு. இவர் கத்துறாரு, ஐயோ யாராவது என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிறாரு. செல்ஃபோன் வேறு சார்ஜ் இல்லை, எல்லாம் சார்ஜும் போயிடுச்சு. ஐயோ என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அப்படியே மூச்சு உயிர் போகிற நிலைமை. அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தா ஸ்டீஃபன் சார் ஸ்டீஃபன் சார்னு கத்துறாங்க. அப்படியே அப்புறம் அவர் கதவை திறந்துட்டார். திறந்து உள்ளே வந்தாரா, சார் என்ன சார், ஏன் சார் இப்படி இருக்குன்னு. அப்புறம் அவரை அழைச்சிட்டு போய் ஃபஸ்ட் எய்டு கொடுத்து அவரை காப்பாற்றி வச்சார். அப்போ ஏன் சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு? இல்லைப்பா, அந்த ஃப்ரீசரை சரி பண்ணிட்டு தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், அவர் ஒரு தாழ்மை வந்து எப்படிப்பா என்னை கண்டுபிடிச்ச? இல்லை எல்லாருக்கும் நான் குட் ஈவினிங் சொல்லுவேன், ஆனால் உங்களை காணமே சார், தேடிக்கிட்டே இருந்தேன். நான் போய் ஒரு டீ சாப்பிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தேன் ஆளை காணா, அதனால தான் உங்களை தேடி வந்தேன் சார் அப்படின்னார். பாருங்கள், ஒரு சின்ன ஒரு அன்பு அந்த வாட்ச்மேன் மேலே ஒரு காட்டின ஒரு தாழ்மையின் அந்த அடையாளம் பாருங்கள். அந்த தாழ்மை இவரை காப்பாற்றியிருக்கு. அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தாவீது பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அவருடைய சங்கீதத்தில் அந்த தாழ்மையை குறித்து அதிகமாக எழுதியிருப்பார். ஒரு சமயம் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் சவுல் வந்து தாவீதை தேடி வருகிறான். தேடி வரும்போது அவனுடைய சேவர்களோடு வருகிறான்.
சவுலுடைய சேவர்கள் அந்த பக்கமும் மலையின் அந்த பக்கத்திலும், தாவீது இந்த பக்கத்திலும் இந்த மலையின் இந்த பக்கத்திலும் இருந்தார்கள். திடீரென்று பார்த்தா சவுலுடைய சேவர்கள் எல்லாம் தாவீதை வளைந்து கொண்டார்கள். ஐயோ, நான் எப்படி என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையே, என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு கலங்கி நிற்கிற நேரத்தில் உடனே அங்கே தேசத்திலேருந்து ஒரு ஆள் வந்து சவுல்கிட்ட சொல்கிறான், ராஜா இப்போ தாவீதை பின்தொடர்கிறத விட்டுட்டு நீங்கள் வாங்க, பெலிஸ்தர் நம்ம மேலே படையெடுத்து வந்திருக்காங்க அப்படின்ட்டு போயிட்டான். அப்போ சவுல் வந்து தாவீதை பின்தொடர்றதை விட்டு போயிட்டான். தாவீது எப்படி நினச்சிருப்பான், ஒரு பெருமூச்சு விட்டுருப்பான், கர்த்தர் என்னை காப்பாற்றினார். அதனால தான் அவன் கிருபையை குறித்து அதிகமாக எழுதுவான். நான் நிற்பது நிர்மூலமாகாது கர்த்தருடைய கிருபை. ஆம் பிரியமானவருடைய கிருபையை, அந்த தாழ்மையை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறான். அந்த கிருபை அவனை, அந்த ஸ்டீஃபனை காப்பாற்றினது போல தாவீதையும் கர்த்தர் காப்பாற்றினார். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் எட்டுல அவர் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார். அந்த தாழ்மை தான் உங்க உயர்வை கொண்டுட்டு வரும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் வேலையெடுத்து பாதுகாத்துக்கொள்ளும். உம்முடைய சாயலை பெற்றுக்கொண்டு உமக்காக வாழ உதவி செய்யும். எல்லா ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிட நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்ன கர்த்தர் எல்லா ஆபத்து தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.